Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்திக்கின்ற சந்திப்பு உக்ரைனுக்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைவர்கள் கூடி போர் நடைபெறுகின்ற நாடு, பாதிக்கப்பட்டிருக்கின்ற நாட்டினுடைய தலைவரை அழைத்து பேசாமல் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் தனியாக இன்னொரு நாட்டினுடைய தலைவிதியை பேசுவது தவறு, தவறு, தவறு என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இதை ஏற்க முடியாதென்றும் கூறியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான கூட்டம் பிரிட்டனில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் கூட கலந்திருக்கின்றார்கள். France, Germany, Italy, Finland, Poland போன்ற நாடுகளும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கூட்டு பிரகடனமானது உக்ரைன் இல்லாமல் பேச முடியாது என்று கூறுகின்றது. ஆனால் பிரகடனத்தில் அமெரிக்கா கையொப்பமிடவில்லை. உக்ரைனில் நடைபெறும் கொலைகளை நிறுத்துங்கள் என்பது இந்த கூட்டு பிரகடனத்தினுடைய தலைப்பாக இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகளுக்காக எடுத்த முயற்சியை பாராட்டியும் இருக்கின்றார்கள். அவருடன் பகைத்து கொள்ளாமலே இதை கையாளுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். உக்ரைனினுடைய சுதந்திரம், அந்த நாட்டினுடைய தலைவிதி, ஆழ்புல எல்லைகளை அந்த நாடு இல்லாமல் மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது. இது சர்வதேச சட்டங்களுக்கு ஏற்புடையது அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் ரஷ்யாவை படிமானத்தில் கொண்டு வருவதற்கு டொனால்ட் ட்ரம்பிடம் வல்லமை உள்ளது, அவர் அதை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இது இவர்களினுடைய இயலாமையின் வெளிப்பாடா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனால் ரஷ்ய தரப்பு புட்டினிடம் டொனால்ட் ட்ரம்பை போல you turn என்பது கிடையாது, அவர் நேரடியாக தன்னுடைய பாதையில் தான் செல்வார். கல்லொளி மங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடு பொடி என்பது இதனுடைய Tamil கருத்து. அவர் தளர்வாகவும் டொனால்ட் ட்ரம்புடன் பேச மாட்டார் என்றும் கிரெம்ளின் செய்திகள் கூறுகின்றன. இப்பொழுது ரஷ்யாவில் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஏனென்றால் வருகின்ற 15ஆம் திகதி அலாஸ்காவில் இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது. முன்னொரு தடவை ரஷ்ய அதிபர் அமெரிக்காவினுடைய அலாஸ்கா என்பது ரஷ்யாவிற்கு சொந்தமானது, அதை திருப்பி தர வேண்டும் என்று கேட்டிருந்தார். அதில் உண்மையும் இருக்கின்றது. ஏனென்றால் 1867ஆம் ஆண்டு ரஷ்யாவிடம் இருந்து அமெரிக்கா இதை விலைக்கு வாங்கியது 7.2 மில்லியன் டாலர்களுக்கு விலைக்கு வாங்கியிருந்தது. எனவே இந்த நிலம் ஏற்கனவே ரஷ்யாவிற்கு சொந்தமாக இருந்த இடத்தில் இப்படியான ஒரு வரலாற்று முக்கியமான முடிவு எடுக்கப்படுவது ரஷ்யர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்றும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இரண்டு நிபுணர்களுடைய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றது. ஒன்று கிறிஸ்டியான் மௌரிட்சன் என்கின்ற சர்வதேச விவகார நிபுணர். இவர் குறிப்பிடுகின்றார், ஒன்று அமெரிக்காவினுடைய நிலை மாற்றத்தினால் ஐரோப்பா இப்பொழுது மிகவும் பலவீனமான ஒரு நிலையில் இருக்கின்றது. உக்ரைனுடைய தலைவிதி உக்ரைன் இல்லாமலே எழுதப்படுகின்ற காரணத்தினால் ஐரோப்பாவும் உக்ரைனும் மகிழ்வாக இருப்பதற்குரிய சூழ்நிலையாக இது இல்லை என்கின்றார். இரண்டாவதாக, டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் இருவரும் இணங்கி விடுவார்களாக இருந்தால் அதை தொடர்ந்து ரஷ்யாவினுடைய எல்லை என்ன உக்ரைனுக்கு உள்ளே என்பதை அவர்கள் வரைய முற்படுவார்கள். அப்படி செய்கின்ற பொழுது அதை தடுக்க ஐரோப்பிய ஒன்றியத்தால் முடியாது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஐரோப்பாவும் உக்ரைனும் விரும்பாத ஓர் ஒப்பந்தத்தை தான் அவர்களுக்கு உள்ளே வலிந்து திணிக்க முற்படுவார். இதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய பலம் கூடியதாக இருக்கின்றது, செலன்ஸ்கியினுடைய பலம் குறைவாக இருக்கின்றது. இதனால் செலன்ஸ்கியால் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலையும் இருக்கின்றது. செலன்ஸ்கி மட்டும் இதற்கு மறுப்பாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் பெரும் சினமடைவார். அப்படி மறுப்பாராக இருந்தால் அவரை மறுக்கும்படி பின்னால் இருந்து தூண்டியது ஐரோப்பிய நாடுகளே என்பது அவருக்கு தெரியும். எந்தெந்த நாடுகள் என்று குறிவைத்து அவர்களுக்கான வரியை 50% அளவில் அவர் உயர்த்துவதற்கான அபாயம் இருப்பதனால் நாடுகள் அச்சமாகவும் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை. சந்திப்பு முடிந்ததும் இருவரும் எல்லை தொடர்பான பிரகடனத்தை வெளியிட்டால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி அதை ஏற்கத்தான் வேண்டி வரும். இல்லை, ஏற்க முடியாது என்று சொல்வதற்கான பலம் அவரிடம் இல்லை என்கின்றார் கிறிஸ்டியன் மௌரிட்சன். அதே போல புட்டின் மேலும் ஒரு விடயத்தை முன்னரே கூறிவிட்டார். இப்பொழுது ரஷ்யாவிற்கு அருகில் வந்து நிற்கின்ற நேட்டோ நாடுகளின் படைகள் உடனடியாக வெகு தொலைவிற்கு பின்வாங்கி விட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இதற்கும் இணங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை உக்ரைன் விழுந்துவிட்டால் புட்டின் என்ன செய்வார்? அவர் அமைதியாக இருக்க மாட்டார். ஏனென்றால் உக்ரைனுக்கு அமெரிக்கா கியரண்டி வழங்கும் என்பது உறுதி இல்லாமல் இருக்கின்றது. தொடர்ந்து ரஷ்யா தாக்கினால் அப்பொழுதும் இதுதான் நிலையாக இருக்கும். மேலும் ரஷ்யா பழைய சோவியத்தை தன்னுடன் இணைக்க விரும்புகின்ற காரணத்தினால் எஸ்ட்லாந்து, லெட்லாந்து, லிட்டுவேனியா போன்ற சிறிய நாடுகளும் போலந்தும் ஆபத்தான ஒரு விளிம்பில் நிற்பதையும் எந்த நேரமும் அவர்களுக்கு எதுவும் நடக்கலாம் என்கின்ற திகிலான நிலைமையும் வரும். மறுபுறம் டொனால்ட் ட்ரம்ப் தான் ஓர் அமைதி புறாவாக வடிவெடுத்து பறக்க ஆசைப்படுகின்றார். இந்த அமைதி புறா ஆசையானது இந்த ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசை தான் பெற்றுவிட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். எனவே அவருடைய நோபல் பரிசிற்காக பலிக்கடாவாகி போவது உக்ரைன் தான். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் யாரையும் சேர்க்க மறுக்கின்றார். இந்த சமாதான முயற்சியில் புகழ் முழுவதும் தனக்கே சொந்தம் என்றும் அதில் பங்குதாரர் என்று எவருமே இருக்கக்கூடாது என்று அவர் நினைக்கின்றார். இதுதான் அவருடைய பிரச்சனை. இதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிக்கலாகவும் இருக்கின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய இன்னொரு ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சனுடைய இன்னொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், ஒன்று, இருவர் சந்திப்பும் எதிர்கால உலகில் பாரிய பிரச்சனையை உருவாக்கப் போகின்றது. பரீட்சை முடிவில் உக்ரைனும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஃபெயில் என்று கூறப்படுகின்ற சித்தியடையாத ரிப்போர்ட் சீட் தான் அவர்களுக்கு வழங்கப்பட போகின்றது. நேர்மையான சமாதானம் என்று தலைப்பிட்டு நேர்மையற்ற ஒரு சமாதான உடன்படிக்கை முடிவாக போகின்றது. இது ஓர் அரசியல் வஞ்சகமாகவும் நில ஆக்கிரமிப்பாகவும் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இது மரணங்கள் அற்ற நிம்மதியான அமைதி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது முற்றிலும் பிழையான வியாக்கியானம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் தன்னுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடம் ஒரு காலமும் ஒப்படைக்காது என்று செலன்ஸ்கி கூறியிருந்தாலும் இப்பொழுது அவருடைய கருத்து மௌனமாகவே இருக்கின்றது. இன்றும் கூட அவருடைய கருத்து நாம் எமது நிலத்தை ஒப்படைக்க மாட்டோம் என்ற குரலில் வரவில்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ரஷ்யா கைப்பற்றிய நிலங்களை ரஷ்யாவிற்கே வழங்கி கூடவே அவர்களை போர்க்குற்றங்களில் இருந்தும் விடுதலை செய்விக்க போகின்றார். ரஷ்யாவினுடைய ராணுவம் எந்த விதமான போர்க்குற்ற அச்சுறுத்தலும் இல்லாமலே பல குற்ற செயல்களை செய்திருக்கின்றார்கள். உக்ரைனிடமிருந்து பிடித்து செல்லப்பட்ட கைதிகளை, பெண் இராணுவத்தினரை பாலியல் பலாத்காரம் செய்து மறுபடியும் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இதற்கு கூட எந்த நடவடிக்கையும் இல்லாமல் போக போகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருக்கு இது பற்றி எந்த அக்கறையும் இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவினுடைய கால்களில் விழுவாராக இருந்தால் ரஷ்யா மீது ஐரோப்பா விதித்த தடைகளினுடைய பொருள் என்ன, அவற்றை கொண்டு நடத்தத்தான் முடியுமா என்பது ஒரு கேள்வி. சட்டமுரணாக ஒரு நாட்டினுடைய நிலப்பகுதியை பறித்து ரஷ்யாவிற்கு கொடுப்பதை ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரித்துவிட்டு அதன் பின்னர் உலகத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியம் என்ன நீதியை போதிக்கப் போகின்றது என்பதும் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இவ்வாறு ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் செய்கின்ற ஒப்பந்தம் சர்வதேச சட்டங்களிலும் சர்வதேச ஒழுங்கு முறையிலும் சந்தர்ப்பவாதத்திற்கு ஏற்றவாறு சர்வதேச சட்டங்களை மாற்றலாம் என்கின்ற இடத்தை நோக்கி சர்வதேச சமுதாயம் திரும்புகின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் உக்ரைன் போரை ஆதரித்து பெருந்தொகையான பணத்தையும் ஆயுதங்களையும் கொடுத்த அமெரிக்கா திடீரென ரஷ்யாவின் பக்கமாகவும் இந்த விவகாரத்தில் அச்சமடைந்த ஒருவர் நடப்பது போன்ற ஒரு பாத்திரத்தையும் எடுத்தது எதற்காக, இதன் பின்னால் இருக்கின்ற மர்மம் என்ன என்று பலவேறு ஆக்கங்கள் இதுவரை வந்துவிட்டன. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திருப்பமானது தனியே டொனால்ட் ட்ரம்பினுடைய திருப்பம் அல்ல, சர்வதேச நிகழ்ச்சி நிரலாகவே இருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த நிகழ்ச்சி நிரலினுடைய மர்மம் என்ன, எங்கே யார் தோற்று போயிருக்கின்றார்கள் என்பதையும் வரும் நாட்கள் விண்டுரைக்கும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.